திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தில் நாம் வரிசைப்படி பார்க்க போகிறது பாடல் இருபத்தி ஏழு. இந்த பாடலில் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, பன்னிரு திருமுறைகள் அப்படின்னா இருக்குதா எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் என்னை போன்றவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறைக்கார குறை காண வேண்டாம். திருச்சிற்றம்பலம். இன்னை பாடல் பார்ப்போம். ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன் நிற்குமே, கந்த வேள் மருங்கில் சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிவந்த செச்சை மாலையும் சேவல் பதாகையும் தோகையும் வாகையுமே. ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன் நிற்குமே, கந்த வேள் மருங்கில் சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிவந்த செச்சையும் மாலையும் சேவல் பதாகையும் தோகையும் வாகையுமே. இந்த பாடலுடைய விளக்கம். திருமுருகப்பெருமானின் பக்தனாகிய அடியேன் யமனின் ஓலையையும் அவனது தூதரையும் கண்டு கலங்குவதே இல்லை. காரணம், கந்தவேலாகிய திருமுருகப்பெருமான் தம் பீதாம்பரத்தின் மீது கட்டும் கச்சை, அதில் செருகிய சிறிய கூரிய உடைவாள், தோளில் அணிந்த சிவந்த நிறமுடைய வெட்சி மலர், வெற்றி மலர் மாலை, சேவற்கொடி, மயில் வாகனம், வெற்றி மாலைகள் ஆகியவற்றோடு எனக்கென்று காலையிலும் மாலையிலும் அடியேன் முன் காட்சி அளித்து அருள் புரிகின்றன,
மாலை மலர்கொடி மயில் மாலைகள் அவற்றோடு எனக்கென்று காலையிலும் மாலையிலும் அடியேன் முன் அளித்து வருகின்றன.
அருள் புரிகின்றார். எப்படி பாருங்க, அருமையான பாடல். இந்த பாடலை நாம் தினம் படிக்கிறதுனால யம பயமே வராது. ஏன்னா முருகப்பெருமான் அப்படி ஒரு அந்த உடைவாளும் மயிலும் அவர் கட்டிங்கிற பீதாம்பரத்தில் சொருகி வச்சுக்கிறாராம் உடைவாள்.
பக்தனாகிய அடியேன்
அதெல்லாம் வச்சுக்கின்னு முருகப்பெருமான் எதிரில் வந்து நிற்கும்போது என்ன பயம் எனக்கு அப்படின்றார். ஓலையும் அவனது தூதரையும் கண்டு கலங்குவது இல்லை. காரணம், கந்த வேலாகிய திருமுருகப்பெருமான் தம் பீதாம்பரத்தின், அதாவது அவர் கட்டியிருக்கிற வேட்டியில் மீது கட்டும் கச்சை, அதுக்கு மேலே ஒரு டைட்டாக ஒரு டவல் மாதிரி கட்டிப்பாங்க.
கச்சை
அந்த விஸ்தா வி விசிறி மடிப்பு மாதிரி போட்டிருப்பாங்க.
அதில் சரி.
அந்த துண்டு அப்படி கட்டிங்கிறாராம். அதில் செருகிய கூரிய சிறிய உடைவாள், தோளில் அணிந்த சிவந்த நிறமுடைய வெற்றி மலர் மாலை, சேவற்கொடி, மயில் வாகனம், இதெல்லாம் வந்து அவர் கண் முன்னாடி அப்படியே காட்சி அளிக்குதான். இதை எந்நேரமும் அவர் சிந்திச்சுக்கிட்டு இருக்கும்போது யம பயம் எப்படி வரும், யம வந்து தான் எப்படி பிடிப்பான். ஆகையினால இந்த பாடலை யாரெல்லாம் பாடுறாங்களோ மனமுருகி முருகப்பெருமானாண்ட பாடுறவங்களுக்கு யம பயம் வராது. எங்கே நம்ம போகணும்னு கிளம்புனாலும் இதெல்லாம் பாட பாட நம்மளுக்கு அகால மரணம் சம்பவிக்காது. அப்படியே சாகாமையே இருக்க மாட்டோம். அகால மரணம் சம்பவிக்காது. முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு கிடைக்கும். ஏம்பா இவங்க வந்து விஐபி, இவங்களை வந்து பத்திரமா கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா முருகப்பெருமானே வந்து கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் இல்லை. விடாமல் நாம் அவரை தொடர அந்த பக்தர்கள் அடியார்கள் அந்த வரிசையில் நம்ம வருவோம் இல்லையா, அதுக்கான தனி சிறப்பு நம்மளுக்கு கிடைக்கும்.
உங்களின் பக்தனாகிய அடியேன்.
முருகப்பெருமானை நினச்சி இந்த பாடலை பாடுங்க.
பாடலை பாடுங்கள்.
ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே. கந்த வேள் மருங்கில் சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிவந்த செச்சை மாலையும் சேவல் பதாகையும் தோகையும் வாகையுமே.
இந்த பாடெல்லாம் விளக்கேற்றி வச்சு பாட முடிஞ்சவங்க பாடுங்க, தினந்தோறும் கேளுங்க. இல்லைம்மா எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, வேலை மேலே இருக்கும்போது ஹெட்ஃபோன் போட்டுக்கின்னு கேளுங்க. நமக்கு தான் இப்போ நிறைய வசதிகள் வந்துடுச்சு. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சாமி கும்பிட்றத அவாய்ட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம குறுகிய வழியெல்லாம் கொடுத்துருக்காரு. உங்கள் காலம் மாற்று மா அப்பப்போ எல்லாத்துக்கும் மாறும் காலம் இல்லையா? அந்த காலத்துக்கு ஏற் ஏற்ப எல்லா வசதியும் நம்மளுக்கு கூடிக்கிட்டு வருது. அந்த காலத்தில் அவங்களுக்கு வேலை போகிறவங்க வே எதுக்கு போகிறவங்களா இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் அந்த நியம நீதியெல்லாம் கடைபிடிப்பாங்க. காலையில் எழுந்து பூணூல் போடுறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது, சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுன்னு எல்லாம் பண்ணுவாங்க. பூஜை புனஸ்காரம்லாம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பண்ணுவாங்க. அப்படிலாம் பண்ணுவாங்க. இப்போ நாம் ஓய்வு ஓய்வு ஒழிச்சல்லாத அந்த எந்திரம் மாதிரியே நம்மளும் சுற்றிக்கிட்டு கிடக்குறோம்.
எந்திரம் எந்திரம் மிஷின் சுற்றி
அதனால் நம்மளுக்கு நேரம் நிறைய கிடைக்கிறதில்ல, பத்தலை.
கிடை
எவ்வளோ நேரம் இருந்தாலும் பத்தலைன்றோம். ஆகையினால இந்த மாதிரி சுலபமான முறையில் யூடியூப்பில் நீங்கள் நிறைய நேரம் கேட்கலாம். கேட்குறதுக்கு தடையே கிடையாது. ஹெட்ஃபோனை போட்டுக்கணும் யாருக்கும், ஏன்னா ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. நம்ம கேட்டாலும் நம்ம காதுக்குள்ளே அருமையாக மனசில் பதியும். அதையெல்லாம் போட்டுக்கிட்டு கேளுங்க. கேட்டு உங்களுடைய என்ன கோரிக்கையோ அதை முருகப்பெருமான் கிட்ட வச்சு, எப்பா எனக்கு வழிபாடு பண்ணலாம் நேரம் இல்லை, எனக்கு செய்கிற தொழிலே எனக்கு உழைக்கிறதுக்கே எனக்கு நேரம் சரியாக இருக்குதுப்பா, ஆகையினால் என்னுடைய தரித்திர நிலையெல்லாம் நீக்கி செல்வத்தை தாங்க, வாழுங்காலத்துக்கும் போகுங்காலத்துக்கும் உங்களுடைய அருள் எனக்கு பக்கத்துணையாக இருக்கணும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.